Hi friends, welcome back our channel. வாங்க, இன்றைக்கி கூட்டுக்கறி தான் செய்ய போகிறோம். இதுக்கு கேரட் ஃபஸ்ட்டு தோல் சீவி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த துண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அடுத்ததாக சவுச்சவ் எடுத்துக்கோங்க. சவுச்சவ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இது மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா அதில் ஒயிட் கலரில் வரும், அதை ரிமூவ் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக செய்கிறோன்னு எனக்கு தெரியாது. ஹஸ் எங்கள் அம்மா தான் செய்வாங்க. அதே மாதிரி நானும் செஞ்சு அது தேவையில்ல அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் க்ளீ ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்மால் ஸ்மால் பீசஸாக கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இதுக்காக இப்படி க்ளீன் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் இதே மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி கட் பண்ணும்போது அந்த நடுவில் இருக்க பீஸ் மட்டும் க ரிமூவ் பண்ணிடுங்க. அடுத்ததாக ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் தான் நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் தோல்லாம் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. நைட்டே ஊற வச்சுக்கோங்க. கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, வெண்டை கொண்டக்கடலை, கிட்னி பீன்ஸு, பச்சை பயிறு, அடுத்ததாக சோளம், இது எல்லாத்தையும் நைட்டே ஊற வச்சு எடுத்துகிட்டு காலையில் நல்லா அவிச்சுக்கோங்க. அவிச்சு இந்த மாதிரி அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கேரட்டை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்தது சவுச்சவ் இதே போல் கட் பண்ணி வச்சுருக்கிறது அதையும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க நெக்ஸ்ட்டு இந்த தானிய வகைகள் எல்லாத்தையும் அதில் போட்டுக்கோங்க. வேக வச்சதை இப்போது நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வெந்து வரட்டும். மூடி போட்டு நல்லா வேக வைங்க. தேவையான உப்பு போட்டு. இதுக்கு நான் ஒரு கா மூடி வெங் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காவை இந்த மாதிரி சில்லு சில்லுதாக கட் பண்ணிக்கிட்டு சோம்பு, சீரகம் அரை அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நேவாக அரைக்காமல் திப்பி திப்பியாக அரைக்காமல் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வெந்துட்டுருக்க காயில் இந்த பாருங்க நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான் குழம்பு மிளகாய்த்தூள். ஏன்னா ரொம்ப உரப்பு இல்லை, அதனால நான் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சி போட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக வெந்து வரட்டும். வெந்து வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கேப்சிகம் வந்து பசங்க தனியாக சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் அந்த இதிலே போட்டுறேன். அப்படி லாஸ்ட்டாக இறக்கும் போது கொஞ்சம் லைட்டாக வேகிறதுக்காக இந்த பாருங்க சின்ன சின்ன அந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு இறக்கும்போது கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதை இதே மாதிரி செய்யுங்க. இது பொங்கலுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் பொங்கலுக்கு தான் ரொம்ப செய்வாங்க அது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள்.